ஓ ரெண்டு நல்ல பழம், இன்னொரு பழம் எடுப்பா.
நல்ல மணக்குது.
மணக்குது தானே? போதும் உரிச்சு காட்டுங்க.
இங்கே இருங்க.
ஆ அதில் வண்டி இல்லை, மா வந்துட்டு குறைஞ்சிட்டாமன்னு சொன்னால் கூட்டிட்டாமன்னு சொன்னாலும் பிரச்சனை.
அதில் வண்டு இல்லை.
இந்த ஓ
ரெண்டு மூணு பழங்காவுக்கு நாங்கள் இப்போ இதில் காக்கத்து ஒன்றரை சுண்டு மாவும் பேனிரிக்கு
இந்த பேணியில் என்ன பேணியில்
ம்
ஒன்றரை சுண்டு மாவும் அரிசி மாவு ஒரு சுண்டு மாவும் போடும்.
நான் மேலுக்கு நான் நிற்கி இப்போ இந்த டைமில் வந்துட்டு நான் வெடிச்சது பார்த்தலானே.
ஓ
இப்போ அது பானி என்ன இது வட்டக்கரங்குது நல்லா அருக்கையில்.
இதுக்கு என்ன இது இப்போ தண்ணியை லைட்டாக படுத்தி போட்டு புளிஞ்சா சரி என்ன?
ஓ லேசா கணக்கு தண்ணி ஊற்றுறல.
இது காணுமே கலர்.
இது கொஞ்சம்
இது நியூ அப்டேட் அப்படி.
பழைய அப்டேட் எல்லாம் இல்லை, இப்போ நியூ அப்டேட் இதான். பணங்க பணியாரம் விட பணங்க பணியாரம் இதான் ரோட்டு பக்கம் சொல்றதுக்கு இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஒரு பயணம் ஒன்று போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த ரோட் ஃபுல்லாக பனைமரம் இருக்குது.
திடீரென்று பனைமரம், அடுத்தது பனம் பழ சீசனுங்கிறதால கொசு அடிச்சு அடிச்சுக்கிறது.
இது பனம்பழ சீசனுன்னு
நான் பழம் பழம் பழுத்துட்டேனே
பனம்பழ சீசன் போல் ஃபுல்லாக நிறைய பனை மரம் வந்துட்டு ஃபுல்லாக பழுத்து பழுத்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பனை மரம் வந்துட்டு ஃபுல்லாகவே பழுத்து பழம் தொங்கிட்டு இருக்குது. ஆனால் நாங்கள் கீழே போய் பார்த்தோம், ஏதாவது பழங்கள் எங்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லி ஒன்றையும் காணலை.
ஒன்றும் காணல. ஆனால் ஒரு ஐயா வந்து சொல்லியிருந்தார், முன்னுக்கு போனால் பணம் பழம் எடுக்க ஏழுமெண்டா மாதிரி
அப்படி சொல்லியிருக்கிறார். அப்போ என்னென்னா எங்களுக்கு வந்து அந்த சின்ன வயசில் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம் என்ன இந்த பனங்காய் பணியாரம் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல அந்த பனம்பழம் இருந்தால் செஞ்சு சாப்பிடலாம்னு எங்களுக்கு இப்போ ஃபீல் ஆகிட்டேன்னு.
பனங்காய் பணியாரம் ஒரு ஃபீல் ஆகிட்டு பணம் பழம் கிடைக்கல.
ஆனால் பழம் பழம் தான் கிடைக்கல.
நல்ல பழம் பணம் பழம் ஒன்று பார்த்து வாங்கணும் இப்போ போய். என்ன
வாங்கணும். நாங்கள் அப்படியே நேரடியாக போவோம். நிறைய பனை மரங்கள் இருக்குது. உண்மையை சொல்ல போனால் அந்த பனம் பழத்தோட ஸ்பெஷல் வந்து ஓப்பனாக சொல்கிறேன்னா எங்களோட ஏரியாவில் இல்லை, எங்களோட ஏரியாவில் வந்துட்டு இல்லை, அரிதாக இருக்குது.
பெருசாக இல்லை, அரிது
ஆனால் இது எங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில். ஆனால் உண்மையாக இந்த பனம்பழம் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இந்து மக்கள் இந்து மக்கள் வாழக்கூடிய பிரதேசத்தில் போனால் மட்டும்தான் எங்களோட சைடில் வந்துட்டு பனம்பழம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் அந்த இடத்துல தான் நிற்கிறோம். நாங்கள் இப்படியே போவோம். ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு பனம்பழம் வாங்கக்கூடிய சாத்தியம் கிடச்சிச்சுன்னு சொன்னால் நாங்கள் அந்த பனம்பழத்தையும் வாங்கி
சந்தோஷம். என்னென்னு அந்த பனம் பழம் நல்லா பழுத்த டைமில் தான் வந்துட்டு இந்த கொசு வரும், சின்ன சின்ன கொசு வரும்.
பணம் பனங்கொசு பனங்கொசுன்னு சொல்லுவாங்க.
அதான் நான் மொச்சிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்து தான் அந்த பணம் பழம் இந்த கொசு வரக்குள்ளேயே நமக்கு அந்த பணம் பணியாரம் சாப்பிடணுங்கிற அந்த ஃபீல் ஒன்று.
ஃபீல் கொசுவை பார்த்தவங்களுக்கு பணம் பணியாரம் வந்துட்டு ரைட்.
ஓ ஏன்னா அந்த பணம் பழம் பழுக்கிற சீசன் தான் அந்த கொசு வரும்னுவாங்க.
தெளிவாக சொல்லுங்க, அவருக்கு இப்போ பனங்கா பணியாரம் என்ன செய்யணுமா, இப்போ சாப்பிட சாப்பிடணுமா என்று ரொம்ப கராடுபடுத்திட்டு இருக்கிறேன்.
தேவை தேவை
முன்னுக்கு போவோம். பணம் பழம் மம்புட்டி ஜாமான்னு சொன்னால் அந்த பனங்காய் பணியாரத்தை என்ன செய்வோம், இன்றைக்கு செஞ்சு சாப்பிடுவோம் என்ற பிளான்.
இன்றைக்கு
சரி பார்ப்போம், எங்களுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொல்லி அப்படியே நாங்கள் பயணத்தை எடுப்போம்.
வாங்க முன்னுக்கு போய் பார்ப்போம்.
அப்படியே வாங்க, அப்படியே போவோம். இந்த இடத்துல பணம், இது பனங்காய் தானே?
ஓ பனங்காயில் பணம் பழம் பழம்
பனங்காய் விற்றுட்டு இருக்கு. பணம் பழம் இவ்விடத்துல இருக்குது. ஆனால் இது பணம் பழம் தானேலா? பழம் தானே. எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறீங்க? எவ்வளோ?
போதும்.
ஐம்பது ரூபா. ரைட், அது பிரச்சனை இல்லை. நாங்கள் அங்கே ப பணம் உங்களுடைய சைட்டில் வந்து நிறைய பனைமரம் இருந்துச்சு. அப்போ கீழே இறங்கி பார்த்தோம் ஏதாவது கிடைக்குமாண்டு, கிடைக்கல. ஆனால் வார வழியில் உங்களுக்கு கிடைச்சிட்டு ஐம்பது ரூபா. என்னம்மா எல்லாம் நீங்கள்
ஓ
எங்களுக்கு இப்படி இருந்துச்சுன்னா
பிச்சு வச்சிருக்கிறீங்க என்ன?
இல்லை, காலையில் விடிய ஜாமான் ரெண்டு மணிக்கு போய் பிறக்கிறது.
பணியாரம் சுடணும்.
காலையில் எத்தனை மணிக்கு போய் போகிற?
விடிய ஜாமான் ரெண்டு மணிக்கு
விடிய ஜாமம் ரெண்டு மணிக்கு போய் பிறக்கிறது. ஆஹா,
ரயிலில் போவாங்க.
மரத்தில் விழுறீங்க.
ஆளாளாள்
லைனில் போகிறதா? நீங்களும் போகிறதா? ஆ, அப்போ வீட்டுக்காரால் போய் எடுத்துகிட்டு வாரது.
எங்களை வீட்டுக்காராங்க எடுத்துட்டு வாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை பணம் பழம் மட்டுக்கு எடுத்த விற்பனை ஆகுது?
ஆனால் வெள்ளியும் சனி ஞாயிறும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ ஐம்பது ரூபா படி தான் கொடுக்குறீங்க என்ன?
இருபது.
ஓ பெருசி கொண்டு வருவாங்க, அது நூறுரூவா படி கொடுக்கும்.
ஆஹா, நூறுரூவா படி கொடுக்குறேன். என்ன இந்த
இதை விட பெருசு.
இதை விட பெருசு
சைஸ் இதை விட ஆ இது இந்த சைஸ் எல்லாம் வந்துட்டு
ஆ
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க. இது வளமையாக நீங்கள் வந்துட்டு இந்த வியாபாரம் செய்கிறீங்களே?
வியாபாரம் போய் செய்யுது.
சரி, அதாவது பனம் பழம் சீசன் டைமில் பனம் பழம், ஆ ஆஹா,
பழம் பழம் நொங்கு சீசனில் நொங்கு, இனி பழங்கிழங்கு.
பனங்கிழங்கு, ஆஹா, எல்லாமே செய்கிறீங்க.
ஓ ஓ
அந்த சீசன் டைம்
ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்றாப்புல.
ஒரு சீசனுக்கு
அது அந்த பனை ஓலையில் அந்த இதெல்லாம் செய்வாங்களே, அந்த என்ன இல்லை இல்லை அந்த இல்லை அப்பா சாப்பாடு ஐட்டம் இல்லை, நம்மளோட அந்த விசிறி
கருப்பட்டியா இல்லை புட்டானா? ஆ
பொட்டியல்
விசிறி பொட்டி
இல்லை இல்லை அது ஒன்று செய்ய மாட்டேன்.
அதை ஒன்றும் செய்கிறது.
இந்த
அதெல்லாம் ஒன்றும் செய்கிறதில்ல. இந்த பனம் பழம் நொங்கு
ம் நொங்கு பழங்கிழங்கு
பனங்கிழங்கு
பனங்கிழங்கு இந்த விஷயங்கள் தான் செய்கிறேன்னு.
செய்கிறது.
இப்போ இன்னைக்கு என்னன்னு அம்மா,
மற்றபடி ஆ
ஆ ஆ
நான் பனங்காய் பணியாரம் சுட்டு சாப்பிடணும்.
ஆ
அதுக்கு ஒரு சரியான ஒரு பனங்காய் பழம் ஒன்று தாங்க
எத்தனை வேணும்?
ஆ நாங்கள்
ஒன்று காணும்.
ஒன்று வள செய்யலாமா?
சில நாங்கள்
இவ்வளோ போய் தான் வரும்.
அப்போ எத்தனை இதை இப்போ
இது
சீனியும் போடும்.
நெருப்புல வச்சு வாட்டுறங்கிற.
நெருப்பில் வச்சு வாட்டுறா சோறு கரைச்சி குடிக்கிறதுக்கு.
ஆ இப்போ பனங்காய் இதுக்கு இதுக்கு தேவையில்லை, பணியாரத்துக்கு தேவையில்லை.
இதுக்கு பணியாரத்துக்கு தேவை.
ஆ
பணியாரத்துக்கு தேவையில்லை. ஆஹா, இப்போ நீங்கள் சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். இந்த ப இது இது ஊற்றுறதா தேங்காய் பால்?
தேங்காய் பால் ஊற்றுற சோறு கரைக்கிறது.
அது ஒன்று இதுக்கு ஊற்றுறாரு.
சிலாக்கள் பால் ஊற்றி பணியாரம் சொல்கிறாங்களே,
அதுக்கு புக்க மாதிரி வரும்.
அது புக்க மாதிரி வரும். அது உண்மையாக சொல்ல போனால் உங்களுக்கு அவங்களுக்கு தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறாப்புலேயே செய்வோம்.
ஆ
ஃபஸ்ட்டு பனங்காவை உரித்து சுட தேவையில்லை,
ஆ
சுட தேவையில்ல.
உரித்து கரண்டியால் வலிச்சு எடுக்கணும்.
வலிக்கிறேன், நம்ம ஒரு பேசனுக்குள்ளே வச்சு வலிக்கிறேன்.
ஓகே ஓகே
வலிக்கணும்.
வலிச்சுன்னா பானையோளம் வருவேன்.
ஆ
ஓகே.
வந்தோடனே அதை அவர் வச்சு மற்ற பேசனுக்குள்ளே அர்த்தட்டை வச்சு போட்டு இவரை பானையை ஊற்றி நம்ம கையால் இப்படி செஞ்ச
ஆ
அது தண்ணி அவனு ஊத்துறாங்க.
முடிச்சுன்னா தண்ணியை சும்மா ஈரப்படுத்தணும். உரிச்சு போட கொஞ்சம் ஈரப்படுத்தணும்.
லேசா கொஞ்சம் லேசா தண்ணி கலக்க
ஆ
நம்ம கணக்கில்லை, கொஞ்சம்
இல்லை லே
கொஞ்சம் மீறப்படுது.
வலிக்கிற அளவுக்கு ஈரப்படுத்தி போட்டு நம்ம வலிப்பேன்.
ஆ ஆ ஆ
டக்குனு வருவார் வலிச்சு வலிச்சு வந்தது அப்புறம் ரெண்டு சொன்னா அது தும்பளம் பேர்
அது தும்பல் america போயிடும். அது பானை பானி மட்டும் தான்.
ம்
இப்போ இதில் ரெண்டு இப்போ ரெண்டு பனங்காக்கு எந் எந்த அளவுக்கு மா போடணும்? இப்போ ஓ
ரெண்டு மூணு பழங்காவுக்கு நாங்கள் இப்போ இதில் காக்கத்து ஒன்றரை சுண்டு மாவும் பேனிரிக்கு
இந்த பேணியில் என்ன பேணியில்
ம்
ஒன்றரை சுண்டு மாவும் அரிசி மாவு ஒரு சுண்டு மாவும் போடுவோம்.
அரிசிமா அரிசிமா மட்டும் போடுறோம்னா
அரிசி மாவு மட்டும் போடணும், ரெண்டு சுண்டு மாவு போட்டால் காணும்.
ரெண்டு கோதுமாண்டுச்சுன்னா குப்பை மாட்டோம்.
ம்
கோதுமை வேண்டாம், இதில் ஒரு சுண்டா இதில் ஒரு சுண்டு போடணும்.
ஆ கோதுமை மட்டும்.
அரிசி கட்டாயம் சேர்க்கணும்,
ஓ சேர்த்தா நல்லா இருக்கும்.
ஆ அரிசிமா சேர்த்த ஏன்னா இது வரைக்கும் நான் கேள்விப்படல.
நல்லா இருக்கும். என்ன ஒரு சுண்டு வந்துட்டு எத்தனை கி கிராமில் சரியானே?
எங்களுக்கு தெரியும், கிராமம் தெரியாது.
இல்ல இல்ல நம்ம இந்த ஒரு கொத்துல நானா பிடிச்ச ஒரு பங்கான ஒரு சுண்டு
ஓ, ஒரு சுண்டு
ஆ அதாவது நம்மளோட காக்கொத்து.
காக்கத்து காக்கத்து
கா கொத்து.
ஆ காக்கொத்து காக்கொத்து. ஆ ரைட் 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 ரைட். முக்கா கொத்து ஒரு கிலோ. அப்போ ஆ ஒரு கிலோ.
ஓ, முக்கா கொத்து அரை பண்ணி ஒரு கிலோ.
ஆ ரைட் ரைட். அப்போ அந்த கணக்கு படி நம்ம அரிசி மாவும் போட்டு கோதுமை மாவும் போட்டு செய்வோம்.
ஆ
போட்டு
ஆ ஏழு.
அப்போ மூணு பணம் இது இருந்தால் சரி. இவருக்கு இப்போ சாப்பிடணும், அதான் இப்போ பிரச்சனை.
அது ஆசை
நீங்க சரி மூணு நல்ல பழத்துல தாங்கல
மூணு நல்ல பழம் தாங்களே.
இங்கே செய்யக்கூடியதா?
ஓ ஓ
இன்றைக்கு செய்யணும்.
அது இங்கே எடுத்துப்பேன்.
இது எப்படி இந்த பணமழை நல்லதுன்னு சொல்லி பாக்குறேன்.
அதே இப்போ நம்ம கோதை உரிச்சோம்னா வண்டு இருந்தா
ஓ
ஓ கூடா
கூட, வண்டு இருக்கக்கூடாது.
கூடா வண்டி இருக்க கூட
இது பழமா இது?
ஓ, பழம்
ஆ ரைட்.
கோதை உரிச்சு காட்டுங்க.
இங்கே இருக்கு,
ஆ அதில் வண்டு இல்லை, வண்டு இருந்தால் கூட நம்ம அதை சாப்பிடக்கூடாது என்ன?
அதில் வண்டு இல்லை. வந்த வண்டு இருந்தால் கூட அது சாப்பிடக்கூடாது.
ஆ இது நல்ல பழம் என்ன?
ஆ ரைட். ஆ மாதிரி ஆ
ஓ, ரெண்டு நல்ல பழம், இன்னொரு பழம் எடுப்பான்.
நல்ல மணக்குது.
நம்மளுக்கு தானே
ம்
இப்படி சொல்லிக்கிறவங்கள புளிஞ்சு வந்துருப்பாங்க.
இல்லை.
புளிஞ்சு செஞ்சு பண்ணி கொண்டு பழங்கா பாணியல் இதை எடுத்து சு வித்து சாப்பிட வேலை
எங்களுக்கு நாங்கள் உண்மையாக அது அங்கேருந்து வரக்கொள்ள வந்துட்டு எங்களுக்கு பனை மரத்தை பார்த்து பார்த்து வந்தோம்.
இங்கே வேக எடுங்க.
இப்போ நீங்கள் இப்படி புளிஞ்சு தருவீங்கன்னு சொன்னால் நாங்கள் இவிடத்தை வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம்,
மோந்து வரும் இங்க மோந்து வரும்.
அப்படின்னு சொன்னா நீங்க நாளைக்கு நான் சாமான் வாங்கி கொடுத்தாங்க, நாளைக்கு நான் செஞ்சுறேன்.
சமைச்சு சாப்பிடுவோம் போல இருக்கு. ஆ ஆ இது கடு செட்டப் இருக்குது, இது இது
இது கடு லேடியா
நல்லா இருக்கு.
லேசாக இருக்குது என்ன? இல்லை எங்களோட மக்களுக்கும் வந்துட்டு இதை எப்படி நீங்கள் சொன்னா போல நாங்கள் செஞ்சு காட்டுறோம்.
ஆ ஆ
இதுக்கப்புறம் எங்களுக்கு சாப்பிடணும் போல இருந்தா
ஆ
நாங்க செஞ்சு வந்து பொழைச்சா வாரம் வேடே பொழைச்சா வாரம்.
உங்கள்கிட்ட வந்து சாமானை வாங்கி தந்து செஞ்சு சாப்பிடுவோம்.
நீங்க நல்லா செஞ்சீங்களா அது நல்லா வரும்.
ஆ ஆ இதெல்லாம் மாறு அக்காடு பிள்ளைகளா?
அக்காட மகன் என்ன வரும்?
அது அக்காட மகள் அண்ணன் இருக்கிறதா? இது வந்துட்டு
இது மகன்டா கொஞ்சம்.
மகன், இது இது மகன்.
இது மகன்.
ஆ மகன்ட ஒய்ஃபா? இது உங்களோட மகனா?
ஓ ஓ
அது சரியா. அப்போ அம்மாவும் மகனும். ஆ ரைட்டு.
அடுத்தது இதெல்லாம் பின்னாடு செய்யறாங்க. நீங்க செய்யற
பின்னாட்டு சொல்றேன், நான் வந்து வப்புக்க ஓட்டுன்னு ரெண்டு இருக்குது.
இருக்குது.
யாரால இருக்கு அது கொஞ்சம்
அது
அது சரி.
கதை
நம்ம பார்க்குறது தானே, வந்தா சாப்பிட்றது.
ஆ
அது நல்ல டேஸ்ட் ஆகிக்கிட்டே பின்னாடி இஞ்சால
ஓ,
அது உண்டு.
செய்யறலையே
இஞ்சால இஞ்சால செய்கிறேன்.
இங்கே செய்யற இல்லையே, அது யாழ்ப்பாணத்து பக்கம்
செய்யறல
தேவையில்லையா?
தானே.
யாழ்ப்பாணத்து பக்கத்துல செய்யற.
ஆ
யாழ்ப்பாணத்துல நிறைய பனை மரம் நிக்கனே.
ஓ, யாழ்ப்பாணத்துல செய்யறது.
ம்
ஆ பனை மரத்துக்கு பேர் போன இடம் என்ன
இல்லை, பின்னாடி
ஓ
ஓ
இங்கே இல்லை, அக்கறை
இங்க இல்ல.
உண்மையாக பாருங்கள் நண்பர்களே, இது வந்துட்டு எங்களோட ஏரியா தான், அக்கரைப்பத்து தான். நாங்கள் இப்போ நின்று பேசிட்டு இருக்கிற மக்கள் வந்துட்டு இந்து மக்கள், சரியா? நாங்கள் வந்துட்டு முஸ்லீம் மக்கள். நாங்கள் வந்துட்டு எங்களோட சைடில் இந்த பணம் கிடைக்காது. ஸோ அப்போ இவங்கள்ட்ட வந்து பேசிக்கொள்கிறோமாண்ணா, நீங்கள் உங்களுக்கு பார்த்த வழங்கும் எல்லாருமே வந்துட்டு சகோதரங்கள் மாதிரியேன்னு பேசுவாங்க, எல்லாரும் பழகிக்கிட்டே இருப்பாங்க.
ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறீங்களா?
ஆமாம் சரி ஓகே. அப்போ நாங்கள் பணங்க வாங்கியாச்சு.
ஓ
அம்மாவும் வந்துட்டு எங்களுக்கு வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி தெளிவாகவே சொல்லி தந்திருக்கிறாங்க. நாங்கள் வேறு பிளானில் இருந்தோம், இது என்னென்னலாம் செஞ்சு சுட்டு என்னெல்லாம் செஞ்சு செய்வோம் என்ற பிளானில் இருந்தோம்.
ஆ என்னையெல்லாம் நம்மட மற்ற நண்பர்கிட்ட கேட்டு வித்தியாசமான சொல்லி வச்சுட்டாரு.
அப்போ அம்மா வந்துட்டு சொல்லியிருந்தா இந்த இடத்துக்கு அது இது இது எக்ஸ்பர்ட்டான ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க.
நீ எக்ஸ்பர்ட் ஆக்கல தானே
ஸோ அந்த மெத்தடில் நாங்கள் போய் செஞ்சு பார்ப்போம். இதுக்கப்புறம் எங்களுக்கு பனங்காய் பணியாரம் சாப்பிடணுமான்னு சொன்னால் நாங்கள் இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
என்ன கொடுத்தாச்சு சுட்டு தருவாங்க.
வந்தாச்சு, சாமானை வாங்கி கொடுத்து அம்மா என்ன செய்வா, செஞ்சு தருவாங்க. சரி ஓகே, அப்போ நாங்கள் அப்படி எங்களோட பயணத்தை தொடருவோம். சரி, ரொம்ப நன்றி அம்மா, நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு இது எல்லாத்தையும் தெளிவாக சொன்னதுக்கு. உங்களோட வியாபாரங்களும் என்ன நல்லா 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 போகிறதுக்கு, நல்லா நடக்கிறதுக்கு வந்துட்டு நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோமோ.
நல்லா போகணும். இந்த இடம் வந்துக்கிட்டு எவ்வளோ கேட்டுச்சுன்னா இந்த அக்கரைப்பத்துலேருந்து பொத்தியில் வர ரோட்டில் ஆமி கேம்ப கழிச்சு வர சின்ன மோத்து வரும்.
ஓ சின்ன முகத்துவாரம் வச்சிருக்கீங்க,
அந்த இடத்துல தான் நான் இவங்க வித்திருக்காங்க. உங்களுக்கு பணம் வளர்ந்த வேண்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கி போங்க.
வாங்கி எடுத்துட்டு போங்க.
கொண்டு ஐம்பது ரூபா தரேன்.
ஓ ஒன்றாம் ரூபா தாங்க. சரி ஓகே, இங்கே நிறைய ஆட்கள் வந்துட்டு இருந்து சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. சரி அம்மா, நாங்கள் வாரோம், சந்தோஷம், போய் வாரோம். சரியா, போய் வாரோம். Right, bye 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 bye. Okay, நாங்கள் வந்துட்டு இந்த பனங்காய் பணியாரம் சுடக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கு கொழும்புல இருந்த அந்த வளவுக்குரிய ஆளும் வந்துட்டார், நண்பரும் வந்திருக்கிறார். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இந்த நெருப்பை கொளுத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். நெருப்பை கொளுத்திட்டு என்ன பனங்காய் சுடுறதுக்கு தானே ரெடி பண்ணுறீங்க அது?
ஓ பனங்காவை சுடணும் மெயின் சொன்னா அந்த கசப்பு தன்மை ஒன்று இருக்கு. சுட்டா தன்மை அந்த கசப்பு தன்மை போகும்.
ஆ
அடுத்தது புளிகிறதுக்கு வந்துக்கிட்டு ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு இல்லை, அம்மா சொல்லியிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சும்மா நீங்கள் நார்மலாக புளியெல்லாம் மட்டும் சொல்லியிருந்தா. ஆனால் எங்களோட வீட்டை கேட்டால் இல்லாட்டி மத்தாக்களை கேட்டால் அவைய சொல்லுவாங்க அது என்ன கசப்பு
கேட்டால் அந்த இந்த கசப்பு தன்மை ஒன்று இருக்கு, அந்த பித்தம் போகணும்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்தது சுட்டாத்தான் அதில் ஒரு தன்மை ஒன்று வரும், புளிகிறதுக்கு ஈஸியாக மிதிக்கும்.
ஈஸியாக america, அதுக்கு சுடுவோம் என்று சொல்கிறார். இனி அவர் ஆசை தான் பனங்காய் பணியாரம் அவருக்கு மர ம் எடுத்து தான் செய்கிறோம் என்ன.
நிறைய பேர் அடுத்தது நிறைய பேரை கதையை எடுத்து அரிச்சிச்சா முக்கியமானதை எடுத்து தரு அப்படி செய்யணும்.
ரைட்,
வாழை கதையை கேட்டு பின்னால் பண்ண மாட்டா புலன்னா வர அது கஷ்டம் தானே.
கஷ்டம் தான். ரைட், ஆனால் இருந்தும் அம்மா சொல்லிட்டான் பழச்சி ஜாமான் சொன்னால் வாங்கோ நான் சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லி.
ஆ திருப்பி சுட்டு தரேன்.
சரி, நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் எந்த அளவுக்கு வருதான்னு சொல்லி.
ஏன்னா அவட அவ சுட்டு தர பணியாரத்தை நம்ம சாப்பிடணும் பொழைக்கிறதுக்கு நான் போட்டா செல்லன்னு தெரியா அப்படி இருக்க மாட்டா.
அங் அங்கர் அங்கர் போட்டு பனங்க பணியாரம் சுடுவோம் மனுஷன்.
அங்கே ரோட்டு
அங்கர் போட்டு அங்கருக்கு இருக்கிற விலைக்கு அவர் அங்கர் போட்டு பனங்க பணியாரம் சுட
அவருக்கு என்னையோ பனங்காய் பணியாரம் பயங்கரமாக சாப்பிடணும் போல் ஃபீல் ஆகிட்டு போல். சரி, அப்படியே நாங்கள் வந்துட்டு இந்த ஏற்பாடெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே போவோம். ரைட்டா, நெருப்பு ரெடி ஆகிட்டு இப்போ பனங்காய் என்ன செய்வோம், அதில் வச்சு சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஸோ இன்னைக்கு இது ஃப்ரெஷ்ஷாக உரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. நாங்கள் இதே மீன் வகையில்
சுடணுமா மாட்டி யாரை பிடி சுடுறேன்னு கேஸ் என்ன தெரியா?
ஆ இப்படித்தான் இப்படித்தான்.
நாட்டி நாட்டிக்கவே இல்லை சூட்டில் திரி திரி திருக்கணும்.
ஓ
ஆனால் காசு சுடுபட்டுட்டு
பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இப்படி வெறும் அது அந்த பானி நான் வட்டக்கரங்குது நான் நான் இப்படி நான் மேலுக்கு நான் நிற்கி இப்போ இந்த டைமில் வந்துட்டு நான் வெடிச்சது பார்த்துலானே.
ஓ
இப்போ அது பானி என்ன செய்து வட்டக்கரங்குது. இந்த டைமில் நான் எடுத்த மாட்டா சரியாது.
பித்தம் பேய்ச்சிருவேன்.
இந்த பானி வேறு நல்லா சூடு சுட்டு போட்டா
என்ன ஹே சுட்டு போட்டா?
ஐயே சுட்டன் டாபக்கு அப்படி
ஆ சரி சரி.
அப்படி
அப்பிங்கி நல்ல ஸ்மெல் வருது.
ஆ
ஆ நல்ல ஸ்மெல் வருது. ரைட் எடுங்க. அப்போ இதை அப்படியே ரெடி பண்ண வேண்டாம். சரி.
கடும் காற்றடிக்குது. அதே போல் மாவு அரிக்கிறது கடும் கஷ்டம்.
ஆ ஓ
காற்று கடுமை பறக்குது.
அப்படியா பறக்கு.
அரிசி மாதிரி அதையும் அரிச்சு போடணும்.
ஓ அதாவது அவங்க சொன்னப்போ கொஞ்சம் கோதுமைமா அரிசியுமா இதை அரைச்சி தான் உள்ளுக்கு போடணும்.
ஓ
தெரியாது இன்றைக்கு என்ன செஞ்சு நீங்கள் உங்களுக்கு செய்ய தெரியுமா உங்களுக்கும்?
தெரியாது பழகுறது
ஆ பழகிறது தான்.
இப்போ ஒருத்தரும் செய்யறல. இப்போ இப்போ பெருசாக வீட்டு வழியே யாரும் முன்னே இருக்கிற தாத்தா பாட்டி மாதிரி அப்படி ஆக்கெல்லாம் செஞ்சது.
ம் ஓ
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியா.
சரியா, ரைட். அது உங்கள் வேலை முடிஞ்சு.
நல்லா மணக்குது பனம் பழம்.
ஆ
இது அரிசி தான், அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணு.
ஆ அதில் அந்த கலரில் விளங்குது. அதில் ஒயிட், அந்த கோதுமை மாடை ஒயிட்லேயும் அதில் அந்த ஆ
கோதுமை வயிற்று ரூபாய் மஞ்சள் வயிற்று
நல்லா அருகியலே
நீங்கள் என்ன நீங்கள் என்ன செய்ய விடுறாரு?
ஓ சட்டி தானே கட்டி வேண்டியோ இப்படி
அவர் போச்சு.
சட்டியை ஜால கழுவி பார்த்துட்டு ஆ
போட்டு பனங்க பண்ணாத புளிஞ்ச சரியா?
அவரும் பொடி கோசம் பண்ணி
புளிஞ்சா சரி.
ஆ புளியணும். நம்ம புளிஞ்ச சாப்பிடுவோம் தானே.
ஓ நீங்கள் புளிஞ்சா, ஓ நீங்கள் புளிக்கிற வாங்க, நீங்கள் என்னதை புளிஞ்சு எடுக்கணும்.
ஆ நல்லா புளியணும்.
ஆ
இந்த புளிய இந்த மூச்சு இழுத்து இழைச்சிக்கு சாஞ்சிக்கெல்லாம் புளியுதில்லை.
ஆ புளிக்கிறது.
அப்படி இல்லப்பாப்பா,
<laughs> பனங்காய் உரிய சோறு
ஆ
மெது மெதுவா அப்படி எடுக்கணும்.
அப்படி தான் உரிக்கிறா. அப்படி சின்ன சின்ன துண்டை துண்டை தான் உரிக்கிறா.
இல்லை இல்லை கைக்கு வேற ஒண்ணுமே அது நீங்கள் சுடாதீங்க, நான் பற்ற வச்சு வச்சுக்கிறேன்டா.
ஆ உங்களுக்கு வருது இல்லை அப்படியா?
மாற போச்சு.
இந்த மஞ்சள் நல்லா என்ன கடா பணம் கடா கடா மஞ்சள்
ஆ ஆ
நான் நினைக்கு வந்து இதில் ஸ்மெல் வந்து பினாட்டு ஸ்மெல் அடிக்குது சுட்டத்துக்கு போகிறோம்.
பின்னாடும் பணங்க தானே.
இப்போ நானும் பணங்க தானே.
அதைத்தான் பினாட்டு ஸ்மெல் அடிக்குது சுட்டத்துக்கு போகிறோம்.
ஆ சுட்டதுக்கு பிறகு
இந்த வீடியோவில் மணக்கிறேன்டா எப்படி இருக்கும் எல்லாரும் நிற்பாங்களா அப்படியோ?
வீடியோவில் மணக்குது இல்லையே. ஓ அது நம்ம சொல்கிறத வச்சுட்டேன்.
ஆ நம்மளோட வார்த்தையில் தானே அந்த மனத்தை விட்ட கறக்கணும்.
ஓ நம்ம சொல்கிறத வச்சுட்டேன். ஆ இதுக்கு என்ன இது இப்போ தண்ணியை லைட்டாக படுத்தி போட்டு புளிஞ்சா சரி என்ன?
ஓ லேசா கணக்கு தண்ணி ஊற்றுறல்ல,
ம்
லேசா
சும்மா லேசா.
லேசா
கைக்கு சாஃப்டாகிற அளவுக்கு.
ஆ
ஓகே சரி.
அவரை கைக்கு சாஃப்டாகும் வரைக்கும் அவர் தண்ணி ஊற்றினால் ஊற்றுவார்.
அது சரி. ஒரு தனி ஒரு ஆளால் உரிக்க கஷ்டம் இல்லை, ரெண்டு பேரும் ஃபீல்டு இறங்கிட்டாங்க.
ஸ்மெல்லை பார்க்க பார்க்க எப்போ சாப்பிட்றோங்கிற அந்த மூடு ஒன்று ஆகிட்டு.
ஆ
இப்படியே
அதாயிட்டு
பனங்காய் பணியாரம் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக போயிட்டு
வச்சு கொஞ்சம் தேங்காய் பாலை ஊற்றி போட்டு கரைச்சி குடிச்சா நல்லா இருக்குமே. ஆ
நீங்கள் சாப்பிடு
பனங்காய் சாப்பிட்டு பெரும்பாலும் ஆக்கள் இப்போ இதை சாப்பிட்ற வீதம் குறையுது.
ஆனால் இந்த பனங்காய் பின்னாடுங்கிற
சாப்பிட்ற வீதம் குறையான்னு சொன்னால் கிடைக்கிற வீதம் குறைஞ்சிட்டு
அடு
இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒன்று இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அடுத்தது இந்த பனங்காய் பின்னாடு அது கடும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
முன்ன நோன்பு காலம் வந்துக்கிட்டு என்ன செய்யணும்னா அதை வச்சு கரைச்சி குடிச்சு போட்டு தான் நோன்பு தோக்குறேன்.
ஆ இந்த இந்த பனங்காவில் எத்தனை இது இருக்கு மச்சான்?
இப்போ இந்த பின்னாட காண இல்லை.
மூணு கொட்டை போல.
மூணு.
விதைகள் மூணு.
அடைஞ்சு கட்டம்.
மூணையும் பீச்சு முடிச்சாச்சு.
ஆ அப்படி உரிச்சு எடுத்துக்கிறணும்.
ஆ அது என்ன ஒரு ஃபோட்டோ தானே? அது ஒன்று
ஆ
அது ரெண்டு கொட்டை
தானா?
அதுக்குள்ள ரெண்டு ஹோட்டல் இருக்கு.
ரெண்டு இருக்கு. இப்படி தான் புதுசாக ஒரு வேலை ஒன்று செய்ய போகிறோம்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம்தான். இப்போ அந்த அம்மா சொன்னா போல் அரி தட்டில் வச்சு பானியை வடிச்சிட்டு இருக்கிறோம். ஏன்டா இல்லை அந்த தும்புகள் இருக்கும் தானே, அந்த தும்புகள் வந்துட்டு எல்லாமே வெளியாகிறதுக்கு வடிச்சிட்டு இருக்கிறோம். ரைட்டாக மெயினான ரெண்டு சாமானும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு அங்கே வந்து கோதுமை மாவும் அரிசி மாவும் கலந்த ஒரு செட்டப்.
மாவு
இந்த இடத்துல வந்துட்டு அந்த மூணு பழங்காவையும்
பணங்க பானி பானி ஆக்கிட்டோம்.
ஆனால் அதை புளிகிறது வந்துட்டு கடும் கஷ்டமாக இருக்கு. புளிகிறது கொஞ்சம் புளிகிறதுக்கு கொஞ்சம் நல்லா பார்த்து முடிவெடுக்கணும்.
எனக்கும் முடிவெடுக்கணும்.
ஸோ
ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நண்பன் சொல்லியிருந்தார், நான் வந்து இப்போ செடான அந்த ஆறையும் புழிஞ்சு அந்த மூணு பனங்காவையும் புழிஞ்சு சார்
மூணையும் கை அப்படியேவா நோவுது என்ன மாதிரியா
பயங்கரமாக நோவு தான். சரி ஓகே, இப்போ நாங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் வைக்கணும். கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பணியாரத்தை வந்துட்டு சுடுறதுக்கு ரெடி பண்ணுவோம்.
வைக்கணும்.
என்ன ஏண்டா பானியை பயத்தில் கொஞ்சம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ
என்ன கொஞ்சம் கூடினாலும் குறைஞ்சாலும் அப்படின்னு போட்டு கொஞ்சம் பயத்தில் கொஞ்சம் பாடி எடுத்து வச்சு போட்டு தான் பிணைய பெறும்.
கூடினாலும் குறைஞ்சாலும்
கடும் சீரியஸாக பார்த்துட்டு இருக்கார் எப்படி பனங்காய் பணியாரம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லி. இதில் இப்போ இப்போ இன்றைக்கு வந்துட்டு அவன் பனங்காய் பணியாரத்தில் செஃப் வந்துட்டு நீங்களா?
தருவாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆ செஃப்ன்ட்டு
ஆறு நீங்களா? நீங்கள் ஓப்பங்க அவர் செஞ்சுக்கிறீங்க எல்லாத்தையும்.
அவர் இருக்கிறத ஓமுங்கிறாரு அது.
ஆ ரைட் ரைட் பார்ப்போம்.
ஆ
கொஞ்சம் பானி ஊற்றுங்க.
பனி ஊற்றுங்கோ. என்னடா பயந்தானே, என்னடா பானிக்குள்ளே அந்த மா வந்துட்டு குறைஞ்சிட்டாமன்னு சொன்னால் கூடிட்டாமன்னு சொன்னாலும் பிரச்சனை. Right stop.
கொஞ்சம் கொத்த கொத்த
பனங்காய் பணியாரம் சுடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இனி ஏழாம் வந்து முகம் கழுவிட்டு இருக்கிறார். இப்போ சக்தியாவெல்லாம் கழுவிட்டு இருக்கிறார். ஆனால் பிரச்சனை இல்லை, நண்பன் வந்துட்டு மற்ற மற்றவர் வந்துட்டு சமைச்சிட்டு இருக்கிறார், அவருக்கு ஃபுல்லாக இவர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறார். என்ன
ஹெல்ப் பண்ண தானே வேணும். இல்லாட்டி எப்படி சமைக்கிறது?
ஆ
ஹெல்ப் பண்ண தானே வேணும்.
இல்லாட்டி அதான் இல்லை
அடுப்புக்கு மூணு கல் வைக்கிற மாதிரி நான் மூணு மாடுக்கு ஒரு வேலையை செய்யணுமே.
அது சரி.
இல்லாட்டி ஒத்த கடை ஜாடு இதை சுடலாமா பணியாரத்தை?
எங்களுக்கு பணியாரத்தில் அவ்வளோ இது இல்லை. நீங்கள் இப்போ பணியாரம் சுடுற பணியாரம் இல்லை, நீங்கள் அந்த இம்பியல் போல.
அது தெரியாது. நீங்கள் சுட்டு தராத பொருள் தானே இருக்குது. எல்லாத்தையும் நாம் திங்கிறா இல்லையாண்டு.
ம் எப்படி அவர் வளவுக்கு போகிறதில் ஒரு வாய்க்கால் உண்டு ஓடிட்டு இருக்குது ஃபுல்லாக. அதில் வந்துட்டு தண்ணி எடுக்கலாம்,
அங்கால பெரிய வாய்க்கால் ஒன்று போகுது. எல்லாத்தையும் முடிஞ்சு போட்டு போய் குளிக்கிறேன்.
குளிக்குது
ஆ
ஃபுல் ரெடி. என்ன
தேங்காய் எண்ணெய்.
இந்த முருகை முருகை பொறிச்சு எடுத்தா சரி.
ஆ
எண்ணெய் எண்ணெய் சூடாகும்.
என்ன சூடாகட்டும். ஒரு எவ்வளோ நேரம் சூடாகணுமோ
எண்ணெய் சூடாகும் எவ்வளோ நேரம் வேண்டாம், அதுக்கு நேரம் இல்லை. பார்த்தா அவ்வளோ சூடாகும்.
இதே ஊற்றுமே.
தெரியாது. இல்லை நீங்கள் நான் பார்த்து உங்களுக்கு டைமிங் எல்லாம் தெரியும் பார்க்கப்பட்டு.
எல்லாம் ரெடி ஆகிட்டு எண்ணெய் கொதிச்சுட்டு
ஆ
போட்டு பண்ணி பார்ப்போம் பார்ப்போம்.
பார்ப்போம். சிறு சிறு சிறுசா போகிறோம், பெருசு பெருசாக இல்லை வாரமாக இருத்தானே அதுவும்.
அது வாரம்
நெருப்பு குறைக்கணுமா? கடுப்பு பொரியுதா போல இருக்கு.
பாகிஸ்தான் வழி எப்படி வந்து ஓ
ஆ ஸோ நண்பனுக்கிட்ட வந்து பனங்காய் பணியாரம் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் உடனே திடீர்னு கேட்டார் என்கிட்ட, பனங்காய் பஜ்ஜி வேணுமா அப்படின்னு கேட்டார். ஓமண்டு சொன்னதுக்கு இங்கே பாருங்க, பனங்காய் பஜ்ஜி ஒன்றும் அதில் போட்டுருக்காரு.
எல்லாம் ரவுண்ட், அது மட்டும் நீளம்
இங்கே அந்த பஜ்ஜி ஒன்றும் போட்டு யார் மிச்சதெல்லாம் ஓகே. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு பொறிக்கிறான் கேம், இல்லாட்டி ஒட்டி பிடிச்சிருமாமன்ட்டு போட்டு ஒரு பெரிய பெரிய சைஸ் பணியாரம் தான் செஞ்சுட்டு இருக்கிறார். நான் எங்களோட வீட்டை வந்து சின்ன சின்ன சைஸில் இருந்ததெல்லாம் பார்த்துருக்கிறேன். நான் நண்பனுக்கு வந்துட்டு இந்த சைஸில் போட்டு பணியாரம் செஞ்சால் தான் செட் ஆகுமாமன்ட்டு போட்டு செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. என்ன ஓகே நல்லா இருக்குமா? சடபடி தர மாதிரி இருக்கு.
தர்ற மாதிரி.
பனங்கா பணியாரம் சொல்றேன், பனங்கா பஜ்ஜி சொல்றேன்.
பழங்கா வச்சு சுட்டுட்டு இருக்கிறார் என்ன?
பஜ்ஜி பஜ்ஜி. நான் ஆசைப்பட்ட பனங்கா பணியாரம் இல்லை இது.
ஆ
இது வித்தியாசமாக வருது இது.
நீங்கள் என்ன சார் இருங்க, நான் வெயிட் பண்ணுங்களேன், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆமாம், அப்படியா?
அதுக்குள்ள அதுக்குள்ள போட்டா இப்போ ஏன்?
ஓ போட்டேன். அது அது இது செஞ்சு எனக்கு அது தெரியாது.
இல்லை கொச்சிக்காய் வாங்கின, கறி கொச்சிக்காய் வாங்கிந்தா போட்டு போட்டு பஜ்ஜி சுடலாம்.
ஓ
வேணே
பணம் பனங்காய் கறிக்கு வச்சுக்கா எல்லாம் சேர்த்து
எல்லாம் சேர்த்து ஒரு இடுப்பு எல்லாம்
எல்லாம் சேர்ந்து
ஒரு ஒரு ஒரு
சேர்த்து மெஜிக் தானே.
எல்லாம் வரும்.
வச்சு
இப்படியே விட்டா நீங்கள் இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு என்னென்னலாம் செஞ்சு மாற்றி விட்டுருவீங்க போல அம்பலங்க. இது ரெண்டு பேரும் சேர்ந்து
அது அப்டேட் அப்படி தானே, நியூ அப்டேட் தானே.
இது நியூ அப்டேட் அப்படி
பழைய அப்டேட் எல்லாம் இல்லை, இப்போ நியூ அப்டேட் இதான். பனங்காய் பணியாரம் விட பனங்காய் பணியாரம் இதான் ரோட்டு பார்க்க சொல்றதுக்கு இல்லை.
இதான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தரம் ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்துட்டு ஒரு அளவுக்கு பணியாரத்தில் ஷேப் வந்துருக்கு.
அந்த அந்த ஷேப் வந்துச்சு.
ஏண்டா இவ்வளோ நேரமும் நாங்கள் வந்து பணியாரம் சுடலை, பஜ்ஜி பஜ்ஜி கீரை வடை, வேற என்ன மச்சான்
சுட பஜ்ஜி சுட்டுக்கு இருந்தேன். கீரை வடை பஜ்ஜி எல்லாம் தான், போண்டா
பஜ்ஜி போண்டா இந்த இதெல்லாம் சுட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் ஒரு மூணு நாள் ஆகிறதுக்கு அப்புறம் தான் பணியாரம் வந்துட்டு வந்திருக்கேன்.
தான் பணியாரத்துக்கு வந்திருக்காது.
ஏன்டா தொடர்ச்சியாக நாங்கள் பணியாரம் சுட்டு குழாத்துறா என்ன?
அடுத்தது மாவு இப்பான் புளிச்சி சாஞ்சி வருது.
ஆ இப்போ அமர்றது.
அவசரப்பட்டு தீக்க இறக்கிட்டேன் கண்ணரம்.
இல்லை இல்லை என்ன பிரச்சனைடா செய்ய தெரியாது உண்மையான விஷயம். இவர் தான் சொன்னார், அவர் வீட்டை கேட்டுட்டு வந்தாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் புளிக்க வச்சா சரியாமன்னு சொல்லி.
ஆ
உண்மையாக ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் சுட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்து சொல்கிறார் என்ன, அது நீங்கள் வச்ச காலம் நான் ஹாஃப் அன் ஹவர் இருக்கிறேன் சொல்லி சொன்னதானே சொல்லி சொல்கிறார்.
இன்னும் பிடிக்கும்
ஒன் ஹவரெல்லாம் சுட்டுட்டு இருக்கிறோம். ரைட். அப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால் எப்படியோ இன்றைக்கு வந்துட்டு பனங்க பணியாரம் சுடணும்.
அது
எப்படி என்ன உங்களுக்கு பணியாரம் வந்துட்டு சரியா, உங்களோட ஆசையை தீர்ந்துட்டு சரியா.
பணியாரம் வந்துட்டு சரி இந்த திண்டு
இன்றைக்கு காலையில் வரக்குள்ளேயே
அவியலுக்கு
பார்க்கல, சாப்பிட்டு பார்த்து போகிறானே சரியா முடிவு எடுக்கலாம்.
மரத்தை பார்த்து இப்படி செஞ்சுருவாங்க. ஓ தாங்கும் வர பச்சி போயிடும் பணியாரம்.
இது காணுமே கலர்
இது இல்லை, கொஞ்சம் கிடக்கும், பிரட்டி போடும்.
இன்னும் கொஞ்சமா. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் நெருப்பு கூட போட்டுட்டோமாக்கும், உள்ளுக்கு அவிகிறதுக்குள்ளே வெளியால் தீஞ்சு போயிட்டேனே. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிருக்கிறோம்
இது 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 இதுக்கு வேற கோர்ஸ் முடிக்கணும்.
இதுக்கு. உண்மையாக அந்த டைமில் எங்களோட அந்த டைமில் யார் மச்சான் நமக்கு செஞ்சு யாருன்னு சொன்னால் எங்களோட உம்மாட உம்மா, வாப்பாட உம்மா, இப்படியான ஆட்கள் தானே.
உம்மா அம்மா மாமா ஐயா
பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் ஃபுட் தானே இது. அவங்க வந்துட்டு செஞ்சு தருவாங்க.
அடுத்தது வந்துட்டு ஓ அடுத்தது வந்துட்டு இதில் இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு இந்த பணியாரம் சுடுறது தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, எப்படி சுடணுங்கிறது என்னென்ன இதோட வித்தியாசமாக சுடணும் அப்படிங்கிற ஏற்பாடுகள் இருந்தா.
ஆனால் இப்போ எங்களுக்கு கிடைக்கல. ஆ ஏன்னாடா மர ஏசர் என்னன்னு தெரியாது, இது பணியாரம் என்ன ஏசினாலும் பரவாயில்ல, உண்மை எங்களுக்கு அப்படி தான் இருக்கு.
இதான் பணியாரம்,
ஆ
இதான் பணியாரம்
இதான் பணியாரம்.
இதான் பணியாரம் எங்களோட சைட்டில். ஆனால் நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், ஒன்று ரெண்டு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குது. இதையும் எடுத்து இது இப்போ செட்டப் வந்து இதை சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம.
கையில் இறக்கி விட்றாங்க.
உங்களை எனக்கு கோவம் ஒன்று இருக்குது.
ஓ
இதுக்கு மெஷின் ஒன்று இல்லையா மையா? என்னையாலும் இந்த ஆ ஸ்ரீலங்காவில் இல்லையா?
இதுக்கு ஸ்ரீலங்காவில் இல்லை, ஸ்ரீலங்காவில்
இல்லை, நான் இப்படி கையால் போடுறேன் தானே. நாங்கள் சில டைமில் வீடியோஸ் பார்ப்போம் தெரியுமா, எப்படி அந்த ஆ
நாம் அவசரத்துக்கு செய்கிறது. நாம் வந்து திடீரென்று ஒரு பயணம் வந்து
நாம் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு செஞ்சு கேட்கல, மிஷினை வச்சு செய்கிறதுக்கு
ஓ என்ன பிளான் போட்டு செய்யலையே. இன்றைக்கு நாங்கள் வந்து பயணம் போய் வரக்குள்ளே பனம்பழம் பாசம் நண்பன் கண்டுபிடிச்சி அதை போய் நாங்கள் கடைசியாக வாங்கி வந்து உடனுக்குடன் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்றதால
வாசமடி பணம் பழ வாசம்
ஆசைப்பட்டதை வந்துட்டு உடனே செஞ்சிடணும்.
சாப்பிட்டு பார்க்குறேன் என்று சொல்லி போட்டு செஞ்சதாலே அவசர அவசரமாக செஞ்சதால இப்படி தான் வந்திருக்குது.
நான் போட்டு பார்த்துருவாங்க.
பட் முன் முன் அனுபவம் இல்லையே எங்களுக்கு வந்துட்டு இப்படி பனங்காய் வந்துட்டு இப்படி செஞ்சு சாப்பிட்டு கேட்டு தான் செஞ்சிருக்கிறோம்.
ஆனால் முதல் அனுபவத்திலேயே வந்துட்டு செஞ்சிட்டோம், பரவாயில்ல.
ஓரளவுக்கு செஞ்சு எடுத்துட்டோம். பாப்போம் செல்ல எல்லாத்தையும் செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறோம் எந்த அளவுக்கு அந்த மூணு பனங்காவிலேருந்து வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பனங்காய் பணியாரம் சுட்டிருக்கேன்னு சொல்கிறது நாங்கள் பார்ப்போம்.
கொஞ்சம் எவ்வளோ மா போட்டோம் நாம?
ஒரு அரை கிலோ கோதுமை மாவும் கால் கிலோ அரிசி மாவும் ஒரு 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 அரை கிலோக்குள்ளே தான் சீனி சீனி அடுத்தது பேக்கிங் பவுடர் இதெல்லாம் மட்டும் சீனியும் இருக்குது.
கோதுமை மாவும் ஒரு கால் கிலோ அரிசி மாவும் சீனி என்ன மிச்சம் மீதிக்கு நான் நினைக்கிறேன் ஒரு கால் கிலோ கொஞ்சம் கூட சீனி போட்டுருக்கோம்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் செஞ்சிருக்கோம். சுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
அடுத்து இது இவ்வளோத்துக்கும் தேங்காய் எண்ணெய் எவ்வளோ என்னமே?
ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோகிராம் ஒரு கிலோகிராம் தேங்காய் எண்ணெயும் தான்.
ஒரு கிலோகிராம் தேங்காய்.
ஆனால் தேங்காய் எண்ணெய் மிஞ்சும் போல இருக்குது.
ஓ
தேங்காய் எண்ணெய் மிஞ்சும் போல ஒரு அரை கிலோ காணும்
அந்த பணங்காரன் அந்த அம்மா சின்ன மாதிரி அவகிட்ட கொண்டு பணங்காய் கொடுத்து தான் நீங்கள் சின்ன பணங்க பணியாரம்
நண்பன் சொல்லிட்டு இருக்கிறார். அந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா சொன்னாவே, அப்போ அவகிட்ட போய் கேட்கணுமா, இதுதான் நீங்கள் சொன்ன பனங்காய் பணியாரமா அப்படின்னு சொல்லி.
இல்லை இது வேற இல்லை, அதை வச்சு மாட்டு.
இல்லை
ஆனால் எங்களுக்கு என்ன விஷயம்னா இந்த இந்த இயற்கை பிரதேசம் இருக்குது தானே, ஒரு வயல் ஏரியாக்குள்ளே வந்து இதை செஞ்சு சாப்பிட்றதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒன்று இருக்கேனே.
ஒரு முசுப்பத்தி தானே அந்த சின்ன வயசில் வந்துட்டு என்னது அந்த குஞ்சு சோறுங்கிற கூட்டாஞ்சோறு, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு கூட்டான் பண்ண உங்கள் பணியாரம் என்ன சோறு இல்லை பணியாரம் பணியாரம்
ஓ ஓ கூட்டாண்டி ஒரு வழியாரம் கூட்டு கூட்டான் சோறு என்ன நம்ம இந்த குறுநல் குறுநல் ஆக்குறது தானே சொல்கிறோம், அதில் ஆக்குறான் இது.
குருநாள் சேர்ந்துட்டு சின்ன வயசில் வந்துக்கிட்டு அது நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் தெரியுமா அது.
நிறைய விளையாட்டெல்லாம் விரிக்கிறா.
அது நிறைய விளையாட்டுல
ஆ கூட்டாஞ்சோறு
கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சோறு நிறைய விளையாட்டெல்லாம் விரிக்கிறா.
நல்லா இருக்கேன்னு.
எங்களுக்கு சமைச்சு சாப்பிட மட்டும் தான் தெரியும்.
அது சரி. இல்லை இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சது
தெரியும்.
அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரிஞ்சது பம்பரம், கிட்டி புல்லு எல்லாம் எங்களோட சைட்டில் வந்து அப்படி தான்.
பம்பரம் கெட்டி புல்லு. ஆனால் இப்போ அந்த ட்ரெடிஷ்னல் இதெல்லாம் இல்லைண்ணே இப்போ அது அந்த விளையாட்டெல்லாம்
இப்போ நம்ம காலத்தால் அழியப்பட்டு விட்டது.
ஓ
இப்போ எல்லாருக்கும் பப்ஜியும் அதுவும் இதுவும்
அப்படி தான் விளையாண்டு இருக்கிறாங்க.
கிரவுண்டுக்கு ஆகலை காடல, கிரவுண்டுக்கு ஆகலை காடல.
காலையில் அப்படி தான் போயிட்டு இருக்குது. சரி, நாங்கள் வந்துட்டு இப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணி இருக்கிற பனங்க பணியாரத்தை வந்துட்டு செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டிக்கிட்டு நாங்கள் அப்படியே குளிக்கிற மாதிரி பிளான்.
சுட்டு போட்டு குளிக்கிற வாய்க்கால் இருக்குது.
பக்கத்தில் வாய்க்கால் இருக்குது, குளிச்சுட்டு தான் வீட்டை போகிற மாதிரி பிளான். ஸோ வெயிட் பண்ணுவோம், என்ன இருக்கிறதெல்லாம் செஞ்சு முடிப்போமே ஃபஸ்ட்டுக்கு.
பணங்க
என்ன ஓ ரைட், ஒரு வழியாக சுட்டு முடிஞ்சு என்ன பணியாரத்தை பாருங்க.
பணியாரத்தை
ஸோ இவ்வளவும் வந்துட்டு நாங்கள் சொன்ன இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த இதில் இருந்து வந்துட்டு இவ்வளோ பணியாரத்தையும் சுட்டு எடுத்திருக்கிறோம்.
சொல்லியிருந்த அந்த
இப்போ சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் சுடக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டோம், நல்லா இருந்துச்சு.
சாப்பிட்டு பார்த்தாச்சு.
இனி உங்களுக்கும் காட்டுதானே.
அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் வேறு
ஓ ஒரு சாரியா கடைசி டைமில் செஞ்ச பணியாரம் தான் ஓரளவுக்கு பணியாரமாக வந்து சேர்ந்துச்சு எங்களுக்கு.
செஞ்சது நல்லா வஞ்சது.
அதுக்கு முன்னாடி செஞ்ச பணியாரத்தை நாங்கள் காட்ட விரும்பலை.
பஜ்ஜி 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 ஓட்ட
இல்லை இல்லை ஏன் விடுவோம். என்ன சிலதுகள் கருத்திரிக்கலாக முன்னாடி சுட்டதுகள் வந்துக்கிட்டு
ஓ சுட்டது இல்லை இல்லை, அவர் இதை சமாளிச்சார் அப்படின்ட்டு தெரியுமா? அவர் வந்து நில்லுங்க, நான் அந்த பணியாரத்தை எடுத்து காட்டுறேன் பாருங்க, உள்ளுக்கு ஒளிச்சு வச்சிருக்காரு. எங்க அது
எங்க அது எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்தார் அது.
இந்த கிடப்பா என்ன இருக்கா? ரைட், இந்த பணியாரத்தை பாருங்க.
இந்த பச்சி
இதை போட்டிருந்தார். நான் கேட்டேன், இது என்ன பணியாரம் தானா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பஜ்ஜி பணியாரம் அப்படின்னு சொன்னாரா. பஜ்ஜி பணியாரமா, ரைட் ஓகே என்று சொல்லி ஓரளவுக்கு நம்புறா போல இருக்கேன் விட்டுட்டேன். அப்புறம் உடனே இந்த பணியாரத்தை போட்டார். இந்த பணியாரத்தை போட்டு போட்டு ஹாட் பணியாரமா ஹாட் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சார். ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு பணியாரம் கடைசியாக வந்து முடிஞ்சிச்சு.
வந்துட்டு
நல்லா இருக்கு.
பணம் பணியாரம் எப்படி?
பனங்கா பணியாரம், பணம் பழ பணியாரம் வாய்க்கு இருந்துச்சுட்டு
பணம் பணியாரம் எல்லாம் எல்லாம் ஒன்று தான். சரி, சாப்பிட்டு பாருங்க. ஆ
உள்ளுக்குறோம்
நல்லா முது இருக்கு
ம்
இருக்குண்ணே.
உள்ளுக்கு ஓகே.
ஓகே,
ஆனால் இதை வந்துக்கிட்டு கொஞ்சம் நாளைக்கு வச்சு சாப்பிட மாட்டோம். ரெண்டு நாளைக்கு வச்சு அப்படி சாப்பிட்றோம் இல்லையே.
எனக்கு தெரியாது
அந்த செல்லுவாங்களே பனங்காய் பணியாரத்தை வந்துக்கிட்டு கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற அந்த சூடெல்லாம் மாறினதுக்கு பிறகு தாள் பேக்குள்ளே போட்டு வச்சு சாப்பிட்ற அப்படி ஒரு ஐடியா உண்டிக்கா.
சரியா.
எண்ணெய் எண்ணெய்
என்ன
உண்மையாக அந்த தால் பேக்கில் போட்டு சாப்பிட்ற அதெல்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நினைக்கிறேன் அது என்னைக்கு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஓ என்ன செய்கிறதுக்கோ
எண்ணெயை உறிஞ்செடுக்கிறதுக்கு
என்ன ம் ரைட் ஓகே.
எண்ணெய் உறிஞ்செடுக்கிறதுக்கு அது
நானும் ஒரு சிறு சொண்டு.
பரவாயில்ல. சீனி ரங்கானா இதான் போட்டுருக்கேன்.
ஆ
ம்
இனிப்பு நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும்.
அந்த பனங்காய்
நான் சாப்பிட்ட கடும் குட்டியா?
நல்லா மொறு மொறு இருக்கு.
ஓகே, இவ்வளோ பணியாரத்தை எங்களால் சாப்பிட்டு முடிக்க இயலாது.
ம்
எங்களை ஏழுமான அளவு கொஞ்சம் சாப்பிடுவோம். இப்போ சாப்பிட்டுட்டு குளிப்போம்.
ஓ
குளிச்சுட்டு மிச்சத்தை வீட்டை கொண்டு போய்
கொடுப்போம். என்ன
கொடுப்போம்.
கொடுப்போம். ஓ வீட்டை இன்றைக்கு
இதான பணியாரம்
இதான் நான் பணியாரம்.
நாங்கள் வந்துட்டு செஞ்ச ரெசிபி வந்துட்டு இதுதான் ட்ரெடிஷ்னல் ஃபுட்.
ம்
உண்மையாக சொல்ல போனால் நம்மளோட இப்போ இருக்கிற nineties kids, two K nineties கிட்ஸுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
தெரியும், காட்டணும்.
டூ கே கிட்ஸுக்கு காட்டணும் கட்டேன். டூ கே கிட்ஸ் தானே நம்ம கொண்டாட்டி மாதிரி எல்லாருங்களா கொண்டு என்ன செய்யணும் கொண்டே கொண்டே காட்டணும்.
ஆ சின்ன பிள்ளையில கல்யாணம் முடிச்சு போட்டோம்.
இதான் பனங்காய் பணியாரம். எங்களுக்கு இனி எதிர்காலங்களில் இல்லை சுட்டு தந்திருக்காங்க.
ம்
உண்மையாக மர வீடியோ பார்த்து போட்டு அடி விழும் சுட்டு தந்திருக்காங்க.
ம் ஓ
இன்னும் சுட்டு தாங்கோ அப்படின்னு
ஆனால் ஃபஸ்ட் டைம் நாம் ட்ரை பண்ண சுட்டதில் இந்த அளவுக்கு வந்தீங்கிறதுக்கு வந்துக்கிட்டு உண்மையாக ஒரு சக்ஸஸ் தானது.
என்னென்னு சொன்னால் என்னென்ன என்னடா நாங்கள் லா லாஸ்ட் வீடியோ செஞ்சுருந்தோம் அந்த அரபிக் மெத்தடில் அந்த காடை வறுவல், அதுவும் நல்லா வந்துருந்துச்சு, இதுவும் நல்லா வந்திருக்குது.
இதுக்கு முன்னாடி செஞ்சதே இல்லை. ம் ம்
ஒருவேளை நமக்குள்ள இயற்கையாக குக்கிங் இருக்கோ என்ன என்னென்னு தெரியாது.
ஏதாவது ஒரு இதுக்கோ என்ன தெரியாது. தொடர்ச்சியாக இப்படி இப்படி வீடியோக்களை போடும், மேலுமான குக்கிங்கையும் போடுவோம்.
எழுமா அளவுக்கு செஞ்சுட்டு இருப்போம். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கு வந்துட்டு காலையில் ஒரு பனம் மரத்தை பார்த்ததும் பனங்க பணியாரம் சாப்பிடுவோம் மச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டதால் சக்கீப் முடிச்சாச்சு இன்றைக்கு சக்ஸஸ்.
ம் நினைச்சதை முடிச்சிட்டோம். சக்ஸஸ். என்ன
ஓ ரைட், அப்போ இதோட எங்களோட வீடியோ இதோட எங்களோட முடிச்சு கொள்ள போகிறோம்.
வீடியோ முடிப்போம்.
நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு எங்களோட சமையல் பிடிச்சிருந்தா உங்களோட சமையல் பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு சொன்ன அப்படி இருந்து பாருங்க. உங்களுக்காக நான் இங்கே
புது நண்பர்கள் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்கள்.
பாருங்க. சப்போர்ட் பண்ணுவாங்க.
Okay, bye.